வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்ப அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளதாக தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்பும் சட்டவிரோத ஆட்சேர்ப்பு முகவர்கள் சென்னையில் 9 பேரும் சேலத்தில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்குகள் முறைகேடுகள் குறித்த முழுமையான விசாரணைக்காக சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து ஆசிய நாடுகளில் வேலைவாய்ப்பு தேடும் இளைஞர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதில் வெளிநாட்டு வேலைக்கு ஆட்களை அனுப்ப பதிவு செய்யப்பட்ட முகவர்களுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் வேலைவாய்ப்பு அல்லது பணி விசாவில் மட்டுமே பணி நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டும் என்றும் சுற்றுலா விசாவை சுற்றுலா நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வேலைவாய்ப்பு குறித்து செய்தித்தாள்களில் ஏதேனும் விளம்பரங்கள் வந்தால் அதன் உண்மைத்தன்மையை சரிபார்க்க உள்ளூர் காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்ப அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளதாக தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்பும் சட்டவிரோத ஆட்சேர்ப்பு முகவர்கள் சென்னையில் 9 பேரும் சேலத்தில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்குகள் முறைகேடுகள் குறித்த முழுமையான விசாரணைக்காக சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து ஆசிய நாடுகளில் வேலைவாய்ப்பு தேடும் இளைஞர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதில் வெளிநாட்டு வேலைக்கு ஆட்களை அனுப்ப பதிவு செய்யப்பட்ட முகவர்களுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் வேலைவாய்ப்பு அல்லது பணி விசாவில் மட்டுமே பணி நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டும் என்றும் சுற்றுலா விசாவை சுற்றுலா நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வேலைவாய்ப்பு குறித்து செய்தித்தாள்களில் ஏதேனும் விளம்பரங்கள் வந்தால் அதன் உண்மைத்தன்மையை சரிபார்க்க உள்ளூர் காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது.